வணக்கம் நேர்களே, இது உங்கள் athirchi video. பூண்டு இயற்கையாவே பல்வேறு மருத்துவ நன்மைகளை கொண்டிருக்கு. அதிலும் இந்த பூண்டை வறுத்து சாப்பிட்டா இருபத்தி நாலு மணி நேரத்துல உடல்ல ஏற்படும் அற்புத மாற்றங்கள் பற்றி தெரியுமா? வறுத்த ஆறு பூண்டுகளை சாப்பிட்ட ஒரு மணி நேரத்துல அது இரைப்பையில நன்கு செரிமானம் அடைஞ்சு உடலுக்கு சிறந்த உணவா உதவுது. பூண்டு உடல்ல உள்ள ப்ரீ ராடிக்கல்களை எதிர்த்து போராடி உடலினுள் இருக்கும் புற்றுநோய் செல்களை இரண்டு தொடக்கம் நான்கு மணி நேரத்துல அழிக்குது. உடலின் மெட்டபாலிசத்தை தூண்டி உடலினுள் இருக்கும் அதிகப்படியான நீர்மம் மற்றும் கொழுப்புகளை நான்கு தொடக்கம் ஆறு மணி நேரத்துல கரைத்து வெளியேற்றுது. பூண்டுல உள்ள ஆன்டிபாக்டீரியல் இரத்த நாளங்கள்ல நுழைஞ்ச பிறகு அது ரத்தத்துல உள்ள பாக்டீரியாக்களை எதிர்த்து போராடுது. இது ஆறு தொடக்கம் ஏழு மணி நேரத்துல நிகழுது. பூண்டுல உள்ள ஆரோக்கியமான சத்துக்கள் உடலால் உறிஞ்சப்படுவதோட பூண்டு உடலுக்கு நல்ல பாதுகாப்பு வளையத்தை ஏழு தொடக்கம் பத்து மணி நேரத்துல ஏற்படுது. பத்து தொடக்கம் இருபத்தி நாலு மணி நேரத்துல உடல்ல ஏற்படும் மாற்றங்கள் என்ன தெரியுமா? கொலஸ்ட்ராலோட அளவை சீராக்குது. தமனிகளை சுத்தம் செய்து இதய நோய்கள் வராம தடுக்குது. உடலின் இரத்த அழுத்தத்தை சீராக்குது. உடலின் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலிமையாக்குது. எலும்புகளின் வலிமையை அதிகரிக்க செய்யுது. பூண்டு உடல்ல உள்ள சோர்வை போக்கி உடலில் உள்ள செல்களின் வாழ்நாளை நீடிக்க செய்யுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் பற்றி தெரிந்து கொள்ள athirchi video சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.